ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம். வர ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்கள் திருமலையில் நடைபெறக்கூடிய பவித்ரோற்சவம் பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். திருமலை திருப்பதி குறித்த தகவல்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம SHAHIMA VLOG WhatsApp சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். சாளுவ மல்லைய தேவராஜன்கிற அரசனால் கிபி ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணாவது வருஷத்துல இருந்து பவித்ரோற்சவம் தொடங்கப்பட்டதுன்னு சொல்லி திருமலையில் இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பத்தி ஏழாவது கல்வெட்டு சொல்லுது. இப்படி பல நூற்றாண்டுகளாக இந்த பவித்ரோற்சவம் திருமலையில் நடந்துட்டு வர்றதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, பெருமாளுக்கு நடைபெறக்கூடிய பூஜைகள் புனஸ்காரங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ குற்றம் அல்லது குறைகள் ஏற்பட்டிருக்கும், அல்லது பக்தர்களால் ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டிருக்கலாம். உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு பக்தர் திருமலையில் கோவில் உள்ளர தரிசனம் பண்ணிட்டு இருப்பார். அப்போ அவரோட நெருங்கிய உறவினர் ஒருவர் இறந்து கூட போயிருந்திருக்கலாம். அதனால் ஏற்படக்கூடிய தோஷங்களில் இருந்தும் நிவர்த்தி பண்ணுறதுக்காக செய்கிறது தான் இந்த பவித்ரோற்சவம். அதாவது கோவிலையே புனிதப்படுத்துறாங்கன்னு சொல்லி சொல்லலாம். சுத்திகரிப்பு விழான்னு அழைக்கக்கூடிய இந்த பவித்ரோற்சவமானது ஒவ்வொரு வருஷமும் சிரவண மாதம் ஏகாதசி, துவாதசி, திரியோதசியில் நடத்தப்படுது. அதன்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்கள் பவித்ரோற்சவம் நடைபெறுது. இந்த பவித்ரோற்சவ விழாவில் நாமும் கலந்துக்கணும்னா வர மே இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் ஆர்ஜித சேவாவோட இதற்கான டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவாங்க. நம்ம மொபைல் நம்பர்ல இருந்தே லாகின் பண்ணி ஒரு லாகின்ல அதிகபட்சமாக ரெண்டு பேருக்கு பவித்ரோற்சவ டிக்கெட் புக் பண்ணலாம். ஒருத்தருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கட்டணம். என்ன இது இவ்வளவு அதிகமாக இருக்கேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இதற்கு காரணம் என்னன்னா, ஒரு தடவை டிக்கெட் புக் பண்ணோம்னா போதும், மூன்று நாட்கள் நடைபெறக்கூடிய சேவாவில் நாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறதை விட மூன்று நாட்களும் நான்கு முறை மூலவர் தரிசனமும் ஜெயன் விஜயன் வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாம். அதற்காக தான் இவ்வளவு கட்டணம். ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது டிக்கெட் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுறதுக்கு தயாராகிக்கிடணும். கிளிப்போர்டு மெத்தட், அதாவது காப்பி பேஸ்ட் மெத்தடும் நாம் யூஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும். இந்த சேவா டிக்கெட் புக் பண்ணிவிட்டு நாலு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். ஒவ்வொரு பிரிண்ட் அவுட்டும் எங்கே யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் அடுத்தடுத்து சொல்லிட்டு வர்றேன். அதற்கடுத்து தான் நம்ம பார்க்க போகிறது அக்காமடேஷன். அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் பவித்ரோற்சவ டிக்கெட் புக் பண்ணவங்களுக்கு ஏஆர்பி கவுண்டரில் போன வருஷம் டைரெக்டாகவே கொடுத்தாங்க. இப்போ இந்த வருஷம் யாரெல்லாம் தரிசன டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஆன்லைனில் அக்காமடேஷன் ஓப்பன் ஆகுது. ஸோ பவித்ரோற்சவம் டிக்கெட் ஹோல்டர்ஸுக்கும் ஆன்லைன்லேயே அக்காமடேஷன் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அக்காமடேஷன் ஓப்பன் ஆகிற பட்சத்தில் நீங்கள் ஆன்லைன் அக்காமடேஷன் புக் பண்ணிக்கலாம் பவித்ரோற்சவ டிக்கெட்டை வச்சு. இந்த இடத்துல நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அக்காமடேஷனை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் புக் பண்ணாலும் சரி, ஆஃப்லைனில் புக் பண்ணாலும் சரி, ரெண்டு நாள் தானே அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பவித்ரோற்சவ டிக்கெட் ஹோல்டர்ஸை மட்டும் மூணு நாள் இல்லை நாலு நாள் கூட அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு நாம் என்ன செய்யணும்னா, ஒருவேளை ஆன்லைனில் நாம் பவித்ரோற்சவ டிக்கெட்டோடு சேர்த்து அக்காமடேஷனும் புக் பண்ணியிருந்தோம்னா ஏஆர்பி கவுண்டர்லேயே விஐபிக்குன்னு தனி கவுண்டர், அந்த கவுண்டரில் போய் நம்மளுடைய அக்காமடேஷனை ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன் பண்ணும் பொழுது நம்மளுடைய பவித்ரோற்சவ டிக்கெட் ஒன்று அங்கே கொடுத்து நாங்கள் பவித்ரோற்சவத்துக்காக வந்திருக்கோம்னு சொல்லி சொன்னோம்னா கோவிலுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ராம்பகிஜா கெஸ்ட் ஹவுஸில் நமக்கு ரூம் அலாட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதே இது ஆஃப்லைன் அக்காமடேஷன் சொல்லிட்டாங்கன்னா சேம் தான் ஏஆர்பி கவுண்டர்லேயே போய் நம்மளுடைய பவித்ரோற்சவ டிக்கெட்டை ஒன்று கொடுத்தோம்னா மூணு நாளைக்கும் தேவையான, அதாவது நூறுரூபா ரூமுக்கான ரெண்ட்டை நம்மகிட்டேருந்து கலெக்ட் பண்ணிப்பாங்க. அதோடு சேர்த்து காசு அண்ட் டெபாசிட் ஐநூறுரூபாயும் கலெக்ட் பண்ணிப்பாங்க. இந்த காசு அண்ட் டெபாசிட் நமக்கு ஆன்லைன்லேயே திரும்ப வந்துடும் ரூமை வெக்கேட் பண்ண பின்னாடி. ஏஆர்பி கவுண்டர் ப்ராசஸ் முடிஞ்ச பின்னாடி நம்ம ராம்பகிஜா டூ கெஸ்ட் ஹவுஸில் போய் தான் நம்மளை ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. அங்கே தான் நமக்கு ரூம்க்கான கீயும் கொடுப்பாங்க. ரெண்டு நாள் கழித்து மூணாவது நாள் நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு மறுபடியும் சேம் கவுண்டர், அதாவது ராம்பகிஜா டூவில் இருக்கக்கூடிய கவுண்டர்லேயே போய் நாங்கள் பவித்ரோற்சவத்துக்காக வந்திருக்கோம், தேர்ட் டேயும் ஸ்டே பண்ண போகிறோங்கிறத ஒரு தடவை இன்டிமேட் பண்ணிடணும். தேவை இருந்தாலும் தேவை இல்லாட்டினாலும் இதை செய்கிறது நமக்கு நல்லது. ஆஃப்லைன் அல்லது ஆன்லைன் ரூம் ப்ராசஸை நீங்கள் ஆகஸ்ட் பதினாலாம் தேதியே முடிச்சிடணும். ஏன்னா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி காலையில் இருந்தே சேவா ஸ்டார்ட் ஆகிடும். முதல் நாளான ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் கோவிலுக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய சுபதம் என்ட்ரி பாயிண்டில் போய் நம்மளுடைய சேவா பிரிண்ட் அவுட்டை கொடுத்தோம்னா அங்கே நாலு இடத்துல செக் பண்ணுவாங்க. அதாவது சுபதம் என்ட்ரி பாயிண்ட்டுக்கு வெளியிலேயே ஒரு தடவை நம்ம சேவா டிக்கெட்டை செக் பண்ணுவாங்க. மறுபடியும் உள்ளே போனோன்னே ஒரு தடவை நம்ம ஆதார் நம்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. மூணாவதாக ஒரு இடத்துல சீல் வைப்பாங்க. நாலாவதாக ஒருத்தர் அந்த செக்கிங்லாம் முடித்து சீல் வச்சுருக்காங்களான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு ஒரு சைன் பண்ணுவார். இந்த பிரிண்ட் அவுட்டை நம்ம பத்திரமா வச்சுக்கிறணும். அடுத்த மூணு நாளைக்கும் இந்த பிரிண்ட் அவுட்டை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். வேற ஒரு பிரிண்ட் அவுட்டை புதுசாக கொண்டு வந்தோம்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த ப்ராசஸ்லாம் முடித்து நம்ம கோவில் உள்ளர போகிறதுக்கு எட்டு மணி ஆகிடும். கல்யாண உற்சவ மண்டபத்துக்குள்ளே தான் நம்ம போய் அமர வேண்டியிருக்கும். அந்த இடத்துல அஞ்சாவது வாட்டியும் நம்மளுடைய பவித்ரோற்சவ டிக்கெட்டை செக் பண்ணுவாங்க. சைன் வரைக்கும் போட்டிருக்காங்களா, எல்லா செக்கிங்கும் முடிஞ்சிருச்சான்னு சொல்லி ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு நம்மளை அமர வைப்பாங்க. அப்போ அங்கே யாகம் நடந்துகிட்ருக்கும். யாகம் முடிஞ்ச பின்னாடி நம்ம வீட்டில் இருக்கவங்களுடைய பேர் நட்சத்திரத்தை சொல்ல சொல்லி சங்கல்பம் பண்ணுவாங்க. அடுத்ததாக ஸ்நாபன திருமஞ்சனம் நடைபெறும். அதாவது பால், தயிர், தேன், மஞ்சள், சந்தனம்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றிலையா அபிஷேகம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பொருள்லையும் ஒரு கால் மணி நேரம் அபிஷேகம் நடக்கும்னு சொல்லலாம். நாம் தேன் வாங்கி கொடுத்தா கூட அந்த அபிஷேகத்துக்கு பயன்படுத்திப்பாங்க. இதோட முதல் நாள் நிகழ்வு முடிஞ்சிடும். அப்படியே நம்ம நேராக வந்து மூலவரை ஜெயன் விஜயன் வரைக்கும் பார்த்துட்டு வெளியில் வந்துட வேண்டியதான். அன்னைக்கான சேவா ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஈவினிங் போல் மாட வீதிகளில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி அதிகப்படியான தங்க மற்றும் வைர நகைகள் அணிஞ்சு வலம் வருவாங்க. அதை பார்க்க காண கண்கோடி வேணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்டார்டிங்லேயே ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். பிரம்மோற்சவத்துக்கு முதல் நாள் நடைபெறக்கூடிய அங்குர அர்ப்பணமானது பவித்ரோற்சவத்துக்கு முதல் நாளான ஆகஸ்ட் பதினாலாம் தேதியும் நடைபெறும். உற்சவத்தோட இரண்டாவது நாளான ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணிக்கெல்லாம் முதல் நாள் நாம் செக்கிங் பண்ண அதே தரிசன டிக்கெட்டை எடுத்துகிட்டு வரணும். வேற ஒரு தரிசன டிக்கெட்டை எடுத்துகிட்டு வந்தால் நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க. முதல் நாள் போலவே சுபதம் என்ட்ரி பாயிண்டில் இருந்து கல்யாண உற்சவ மண்டபத்துக்கு வர்றதுக்கு காலையில் எட்டுலேருந்து எட்டரை மணி ஆகிடும். அதே போலவே அங்கே ஹோமங்கள் நடந்துட்டுருக்கும். ஹோமம் முடிஞ்ச பின்னாடி ஸ்நாபன திருமஞ்சனம் நடைபெறும். இன்றைக்கி ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கும். இதுதான் பவித்ரோற்சவத்துக்கு மிகவும் அவசியமான நிகழ்வு. கருப்பு, சிவப்பு, பச்சை, மஞ்சள், நீலம் என்ற கலரில் பட்டு நூலால் நெய்யப்பட்ட பவித்திர மாலையை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. இந்த பட்டு நூல்களானது புனிதமான துளசி செடிகளுக்கு நடுவில் பிரத்யோகமாக வளர்க்கப்பட்டது. ஸ்நாபன திருமஞ்சனம் முடிஞ்ச பின்னாடி இந்த புனிதமான பவித்திர மாலையை ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமிக்கும் மூலவர் பெருமாளுக்கும் அந்த கோவிலில் இருக்க அனைத்து உப தெய்வங்களுக்கும், அதாவது யோக நரசிம்மர் உட்பட பாஷ்யக்காரலு சந்நிதி உட்பட அனைத்து தெய்வங்களுக்கும் அணிவிப்பாங்க. அதே போல் கோவிலுக்கு வெளியில் புனித புஷ்கரணி பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய பூவராக சுவாமிக்கும் இந்த பவித்திர மாலையை அணிவிப்பாங்க. பவித்ரோற்சவ டிக்கெட் நமக்கு கிடைக்காட்டினாலும் பவித்ரோற்சவம் நடைபெற அந்த நாளில் நாம் திருமலையில் இருந்தோம்னா இரண்டாவது நாள் மாலை ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி மாட வீதிகளை இந்த பவித்திர மாலையோட வலம் வர்றதை கண்டு ரசிக்கலாம். இரண்டாவது நாளுமே நாம் இந்த சேவா முடிஞ்ச பின்னாடி மூலவர் தரிசனத்தை ஜெயன் விஜயன் வரைக்கும் போய் பார்க்கலாம். வேறு எந்த பக்தர்களும் இருக்க மாட்டாங்க. பவித்ரோற்சவ டிக்கெட் ஹோல்டர்ஸ் மட்டும் மெதுவாக போய் எந்த தள்ளு முள்ளும் இல்லாமல் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக மூன்றாவது நாள் காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கெல்லாம் போயிடுங்க. ஏன்னா மூன்றாவது நாள் நம்ம டிக்கெட் செக்கிங்லாம் முடிஞ்சிட்டு, இப்பயும் தெரிஞ்சுக்கங்க, ஃபஸ்ட்டு டே வரும்பொழுது நம்ம எந்த டிக்கெட் கொடுத்து செக்கிங் முடித்தோமோ அதே டிக்கெட்டை எடுத்துகிட்டு தான் வரணும். அந்த செக்கிங்லாம் முடிச்சுட்டு நாம் கல்யாண உற்சவ மண்டபத்துக்குள்ளே என்ட்ரான உடனே நமக்கு ஒரு பவித்திர மாலை கொடுப்பாங்க. அதே போல் ஆணாக இருந்தால் மேல் துண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு உத்திரியமும், புக் பண்ணது பெண்ணாக இருந்தால் ஒரு ப்ளவுஸ் பிட்டும் கொடுப்பாங்க. ஒரு லாகின்ல ரெண்டு ஆண்களுக்கும் புக் பண்ணிக்கலாம், ஒரு ஆண் பெண்ணுன்னு சொல்லி புக் பண்ணிக்கலாம், இல்லை இரண்டு பெண்களுக்கும் புக் பண்ணிக்கலாம். பவித்திர மாலை, உத்திரியம் அல்லது ப்ளவுஸ் பிட்டு நம்ம வாங்குறதுக்கு ஒரு பிரிண்ட் அவுட் கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ மூணாவது பிரிண்ட் அவுட்டையும் யூஸ் பண்ணிட்டோம். முதல் பிரிண்ட் அவுட்டை ஏஆர்பி கவுண்டரில் கொடுத்தோம். ரெண்டாவது பிரிண்ட் அவுட்டை செக்கிங் பண்ணி மூணு நாள் நம்ம கையில் வச்சுக்கிட்டோம். மூணாவது பிரிண்ட் அவுட்டை பவித்திர மாலை வாங்குறதுக்கு கொடுத்தாச்சு. மூன்றாவது நாளும் வழக்கம் போலவே ஹோமம் நடந்துட்டுருக்கும், சங்கல்பம் நடக்கும், ஸ்நாபன திருமஞ்சனமும் நடைபெறும். இதெல்லாம் முடிஞ்ச உடனே நாம் பெருமாளை எந்த தள்ளுமுள்ளும் இல்லாமல் காலையில் ஒரு பன்னிரெண்டு மணியை போல் ஜெயன் விஜயன் வரைக்கும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இந்த தரிசனத்துக்கு போகும்போது வேறு எந்த டிக்கெட் ஹோல்டர்ஸோ ஃப்ரீ தரிசனத்தில் வந்தவங்களோ இருக்க மாட்டாங்க. பவித்ரோற்சவ டிக்கெட் ஹோல்டர்ஸ் மட்டுமே தரிசனத்துக்கு போவோம். மெதுவாக நின்று பெருமாள் தரிசனம் பார்த்துட்டு வந்துடலாம். வெளியில் வந்த உடனே உங்கள் கையில் இருக்கக்கூடிய நாலாவது பிரிண்ட் அவுட்டை யூஸ் பண்ணி லட்டு கவுண்டரில் போய் லட்டு வாங்கிக்கோங்க. இதோட ஒரு சிலர் கிளம்பிடுறாங்க. தயவு செஞ்சு கிளம்ப வேணாம். ஏன்னா அன்றைக்கி ஈவினிங் இன்னும் முக்கியமான நிகழ்வு இருக்குது. ஈவினிங் ஒரு நாலு நாலரை மணியை போல் சுபோதம் என்ட்ரி பாயிண்ட்டுக்கு முதல் நாள் செக் பண்ண அதே டிக்கெட்டை எடுத்துகிட்டு போனோம்னா அங்கே ஒரு தடவை எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு நம்மளை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஈவினிங் டைம்லேயும் உள்ளே ஹோமம் நடந்துகிட்ருக்கும். ஹோமம் முடிஞ்ச பின்னாடி வேத பாராயணம் படிப்பாங்க. அதை கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். வேத பாராயணம் முடிஞ்ச பின்னாடி பூர்ணாகுதி செய்வாங்க. இந்த பூர்ணாகுதியில் நாம் கலந்துக்கிட்டோம்னா நம்மளுடைய சகல பாவங்களும் களையப்படும். அதே போல் அதை சுவாசிக்கிறது நம்ம உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஈவினிங் போனோம்னா வெளியில் வர்றதுக்கு ஒரு ஒம்பதரை பத்து மணி கூட ஆகிடும். ஸோ கையில் ஸ்நாக்ஸ் வச்சுக்கோங்க. இந்த மூன்று நாளும் நான்கு முறை சேவா பார்த்துட்டு நம்ம நான்காவது முறையும் ஜெயன் விஜயன் வரைக்கும் பெருமாளை நம்ம மட்டும் போய் தரிசனம் பண்ணிட்டு வர முடியும். ஒவ்வொரு தடவை நாம் ஹோமத்துலேயும் சேவாவிலையும் கலந்துக்கும் பொழுது வெளியில் வரணும்னு நினச்சோம்னா அது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு பாத்ரூம் யூஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா ரெக்வெஸ்ட் பண்ணி கேளுங்க, சில நேரம் அலோவ் பண்ணுவாங்க. நான் ஒரு தடவை இது மாதிரி கோவில் உள்ளர இருந்துட்டு உடனடியாக வெளியில் போயிட்டு வரணும்னு கேட்டேன். அப்போ என் கையில் எழுதி சைன் பண்ணி விட்டாங்க. பாத்ரூம் யூஸ் பண்ணிட்டு வந்தோடனே அந்த சைனை செக் பண்ணிவிட்டு மறுபடியும் அலோவ் பண்ணுவாங்க. இது மாதிரி செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வெளியில் வர்றதுக்கு நைட்டு ஒரு பதினோரு மணி ஆகிடும். அதற்கப்புறமா நமக்கு பஸ்ஸோ ட்ரெயினோ இருந்தால் கிளம்பி போகலாம். இல்லாட்டினா அன்றைக்கி நைட்டும் அதே ரூமில் தங்கிட்டு அடுத்த நாள் அவங்க சொல்கிற டயத்துக்குள்ளே ரூமை வெக்கேட் பண்ணி கொடுத்துடணும். மூன்று நாட்கள் நான்கு முறை சேவா ப்ளஸ் மூலவர் தரிசனம் வேறு எந்த டிக்கெட்லேயுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பவித்ரோற்சவ டிக்கெட் புக் பண்ணி இதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஆண்டு யாரெல்லாம் பவித்ரோற்சவ டிக்கெட் புக் பண்ண ட்ரை பண்ணுறீங்களோ எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி பெருமாளை நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம SHAHIMA VLOG YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே வந்துடும். திருமலை திருப்பதி குறித்த உங்களுடைய டவுட்டை கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஓம் நமோ நாராயணாய.